இது என்னது?
எலுமிச்சம்பழம்.
எம்புளிச்ச மயம்.
சரி, எலுமிச்சம்பழம் தான் விடு.
இது என்னது?
புட்டு விடை.
ஓ போலாம் புட்டி குடை.
ஏய், புல்லாம் புட்டு விடை.
போலாம் புட்டி குடை.
ஏய், ஓடி அதான் ஓடி.
என் பிள்ளை அதோட விடு.
பண்ணி மேய்க்கிறதுலாம்
ஓ ஓ சாமி, பெருப்புல் சாமி.
இந்த மாதிரி கோழி மேய்ச்சாங்க. டேய் டேய், பெரிய பெரிய சாமி அது.
ஆ பெருசாமா.
இது பேர் இன்னும்.
கண்டன்.
மானாவரே கற்பழிப்போம்.
ஓ
எங்களால முடியலனாலும் மதங்கார விட்டு வச்சிரு.
ஓ சாமியோ, ஆ நெம்பில் வைக்கிற மோடி நாங்க எடுக்கலன்னா என்னை கற்பே வச்சிருவேன்.
அரே சாமி,
மானாவரியா மானாவரி ஆயிப்போம்.
ஆ நீ வைக்கிற
நான் கூட ஆயிடுச்சுங்க.
தெரியும்.
ஏங்க
சாமி, அதே எங்க குத்துது?
எங்கன்னா
ஓலூருக்கு.
வேலூர் அடி, வேலூர் வேலூர்.
ஆ ஓலூர். ஓ
சரி விடு.
ஓலூர்ல போய் அங்க வந்து எங்க சித்தாந்தத்து குடிச்சு.
ஆ சித்தத்தா குடிச்ச.
நீ குடிச்ச.
நான் குடிச்சு இல்லடா, குடிச்ச.
இந்த ஊர்ல அம்மாவுக்கு கூழ் ஊத்துறாங்க.
ஆ ஏய், கூழ் ஊத்துறாங்கடா.
ஆ சாமி மாரியத்தா திருண்ணா.
ஏய், மாரியத்தை எங்க போய் தர்றேன்னா?
ஓ மாரியத்தா திருண்ணா.
எட்டியம்மன் கோவில் திருவிழா.
எட்டம்மா திருண்ணா.
எட்டியம்மா திட்டினா சொன்னாங்க.
திருநா இல்லடா டி.
உன்ன
ஓ, எங்க வைக்கிறாளுங்க பாரு. எட்டியம்மா குயில ஓக்கு சொல்றாடி. ஏன்டாடி? ஓ, ஆற்காடா.
ஆ அங்கையா சாண்டா குடிச்ச நீ.
ஏய் ஏய் கம்மியாரி.
ஆ கும்பிட்டு.
புள்ள.
ஆ சாமி.
நிம்பல் யாரு?
ஆ நம்பில் தேகானை.
நான் யாரு?
ஆ முக்க பேருமா சாமி நீ.
நம்மள எதுக்கு வந்துக்குது?
ஆ குண்டா குடுக்குன்னு தேடி வந்துக்குது.
அந்த குண்டா குடுக்கினே தேடி புடிச்சு அது வைக்கிற மூடி கண்டுபிடிக்கணும்.
ஓ ஆ மூடி கண்டுபிடிச்சு.
புள்ள மோடி புள்ள.
ஆ ஆ மோடி. ஆ அந்த குண்டா குடுக்கணும் எங்க தேடுது சாமி.
புள்ளே தெரியல புள்ளே, அதுங்க எங்க இருக்குதுன்னு.
ஆ சாமி அதோ ஒண்ணு பாரு சாமி, நல்லா சென பண்ணியாட்ட நோந்துக்கணும் வருது பாரு.
அந்த அண்ணன் தும்பி எங்க இருக்கிறானுங்கன்னு தெரியல.
தெரியல.
அது ஒரு திருடனுக்கு வந்தது வருது.
வருது.
அது யாருன்னு பாக்குது.
வா பாக்குது சாமி.
ஏ அப்பா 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 அப்பா.
ஆமா.
ஏய் ஏய் ஏய்,
நித்த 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 கொம்போடாத போலோட கம்மியாயி.
சாமி கொம்பு விட்ட சாமி.
கும்பிடுது.
ஏ புள்ள, என்ன ஆம்பளைக்கிட்ட போய் குடிய கூட குத்துட்டு.
கும்பிடுது சாமி.
ஏய் சரியா, யாரா பசங்களா நீங்களா?
சாமி ஜோய் ஜோய் சாமி.
ஜாயின் ஜாயிஷா அப்படின்னா யாரு என்ன பண்ணீங்க?
ஊரு ஊரா டெங்கி வருது சாமி.
ஏ புள்ள, ஊரு ஊரா தங்கி வரட்டு.
டெங்கி வருது.
அதே புள்ள.
ஏய் தங்கி வருது சொல்லு.
நம்ம
சாமி,
என்ன?
பேச்சு வாயில புல் சாமி.
ஏய் வாயில நொய்யில.
எங்களுக்கு பேச்சு உன் வாயில பூ சாமி.
சரி விடு, அதே விடு. சரியா, என்ன என்ன பசங்களா என்னென்ன வேலை செய்வீங்க?
நம்மளுக்கு தெரியாத விஷயம் கிடையாது.
வித்தியா?
நம்ம வித்தை காட்டுது.
ஓ வித்தை காட்டி போச்சுக்கிறீங்க ஊர் ஊரா.
ஊரு ஊரா வித்தை காட்டி போய்க்குது.
இப்ப எங்கிருந்து வர்றீங்க நீங்க?
சுஞ்சிலிருந்து வருது.
ஏய் சுஞ்சி இல்லடா, செஞ்சி செஞ்சி விடு.
சுஞ்சி சுஞ்சி
ஏ புள்ள, சுஞ்சிலிருந்து வருது. அப்பா புட்டு அம்மா குட்டை.
அப்பம் போட்டு அம்மா கோட்டை.
அப்பம் கோட்டை.
ஏய் அம்மா கோட்டைடா அது. ஐயோ ஐயோ
ஓ அம்மா கோட்டை.
அம்மா புட்டை அப்பா கொட்டை.
ஐயோ ஐயோ டே உன் கூட சொல்லி பிடிச்சா விட்றா டே விட்றா அதே விட்றா.
அங்கிருந்து வருது.
ஆ ஆ ஏய் சேத்துப்பட்டு சேத்துப்பட்டு.
அங்கிருந்து நேரா ஓத்துப்பட்டுக்கு வந்து. ஓத்துப்பட்டு ஓத்துப்பட்டு ஓத்துப்பட்டுல வந்து நானும் என் புஞ்சாதியும் அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு.
சரி விடு, அதே விடு. ஆ ஆ ஏய் டங்கு டங்குன்னு இல்ல, தங்க நீங்க.
கைபாவனி நல்லா காட்டுது.
தங்கிது சாமி தங்கிது.
ஐயோ தங்க நீங்க சொல்லு.
நீ கைபாவனி நல்லா காட்டுது.
ஏய் தங்க நீங்க சொல்லு.
தங்கிட்டு அங்கிருந்து நேரா விந்தவாசிக்குது பாரு.
ஆ விடு. ஆ விந்திவாசி இல்ல, வந்தவாசி.
விந்தவாசி.
சரி விந்தவாசி விடு.
விந்தவாசில எங்க அக்காத்து நீ குச்ச,
எங்க அக்கா அது குடிச்சனா? ஏய் அக்கா அது குடிச்ச.
அக்காத்து குச்ச.
ஐயோ ஐயோ டேய் அக்கா அது குடிச்ச.
அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு
தங்கிட்டு
என்ன வெண்பாக்கம் பார்த்து தானே?
அங்க நேரா தொண்டி வணங்குது பாரு.
தோண்டி வேணுமா? ஏய் தோண்டி வேணும் இல்ல, திண்டி வேணாம்டா.
தொண்டி வானோ.
தொண்டி வண பிச்சுக்குது பாரு, பிச்சு.
பிச்சி இல்ல பிரிச்சி.
அங்க வந்து எங்க அம்மாத்து குச்சே.
ஜி ஜி வெண்பாக்கம் பக்கத்துக்கு தானே?
உம்மா அது குடிச்சு சொல்லு.
குச்சே.
சைலண்ட்.
வெண்பாக்கம் பக்கத்து, வெண்பாக்கம் பக்கத்துக்கு தானே எடப்பாடி?
உம்மா அது குடிச்ச. சைலண்ட்
அரே சாமி, கண்ணாடிக்கார சாமி.
ஓ சாமி,
இங்கே ஒன்று.
மீசுக்கார கண்ணாடிக்கார சாமி, என்ன உங்க போராட்டம்?
ஏன்னா அங்கேயும் நம்ம ஆளுங்க நிறைய இருக்காங்க.
சைலண்ட் சைலண்ட்.
அமைதியாயிரு.
ஆ சைலண்ட் சைலண்ட். ஆ விடு, கம்மியாடுறாங்க ராஜா, கம்மியாடுறாங்க கம்மிட்டான்.
அங்கே அங்கே வந்து எங்க அக்காள் திணி குடிச்சேன்.
ஆ அக்கா அது குடிச்ச சொல்லு.
அங்கிருந்து நேரா என்ன ஒரு தெரியுமா?
ஆ என்ன ஊரு?
மெட்ராஸ் போற வழியில இது என்னது?
மெட்ராஸ் போற வழியில 1 2 3 4 5 6 6 ஓட நிறுத்திக்கணுமா?
அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா அப்படின்னு. அதே ஆறுல நிச்சு.
சரி 6.
அந்த பினிஷிங் எல்லாம் எங்க இருக்குது?
காடு
ஆ அது காடு, இது ஆறு, அது கூட்டு.
இது ஆறு. ஆறு காடு ஆறு காடு. ஓ ஆற்காடா?
அங்கையா சாண்டா குடிச்ச நீ.
ஏய் ஏய் சாண்டா குடிச்ச.
உங்க அம்மாத்து குடிச்ச.
அவங்க அம்மா அது குடிச்ச.
நம்மளுக்கு மேமே வீடு அந்த பிச்சு கடியில.
மாமியார் வீடு பிச்சி கடியில் இருக்கிறீங்க.
அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு அங்க இருந்து நேரா ஓலூருக்கு.
தங்கிட்டு வேலூர் அடி, வேலூர் வேலூர்.
ஓலூரு. ஓ
சரி விடு.
ஓலூர்ல போய் அங்க வந்து எங்க சித்தாந்தத்து குடிச்சேன்.
சித்தத்தா குடிச்ச.
நீ குடிச்ச.
நான் குடிச்சு இல்லடா, குடிச்ச.
அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு அங்கிருந்து நேரா ஆறு நீக்குது பாரு.
தங்கிட்டு ஆர்னி.
அங்கே வந்து என் தங்கச்சி குடிச்சு.
உன் தங்கச்சி இது குடிச்ச.
அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு அங்க போனா அந்த ஏஜென்ட் இருக்கிறாரு பாரு.
Agent agent owner owner
நீ ரோஜா நாடகம் என்று ஓடிரு.
ஆனந்த் ஐயா.
அவருக்கா
தகாலம் புக்கலே.
ஏ தகாலம் முகல்ல தயாலம் புள்ள.
தயாளம்.
தகாலம் புள்ளை.
தயாளம் புள்ளே.
ஆனந்த் ஐயா.
பெரிய புள்ளே.
பெரியவர்.
அது ஏஜென்ட் ஆகிக்குது.
ஆமா
அதுதான் ரோஜா கம்பெனிங்கெல்லாம் புக் பண்ணுது.
ஆமா.
அங்க போய் கேட்டோம், சாமி இன்னைக்கு ரோஜா கம்பெனி என்ன ஊர்லயும் நடக்கணும்.
என்ன ஒரு நாடகம்னு காட்டிங்க.
அரே சாமி. அந்த சாமி சொல்லிச்சு. அப்படி என்ன ஊர் சொல்லிச்சு.
சாமி என்ன வருது?
தெரியாதான் வந்துக்கிறீங்களா?
ஓ நம்மள் வாயில புல் சாமி தெரியல சாமி.
ஏய் தெரியாத நேரத்துக்கு வந்தீங்க.
நம்மள் போய் தேடி வந்துக்குது.
சாமி ஓட்டவாசி பஸ்ல போக சொன்னாங்க.
ஏய் ஏய் வந்தவாசி பஸ் ஏறி பெரணமல்லூருக்கு இறங்கணும்னுமா. பெரணமல்லூர் இந்த ஊரு பேரு.
பெருஞ்சிமல்லூர் பெருஞ்சிமல்லூர்.
வெஜ்ஜிமேலி இல்ல பெரணமல்லூர்.
ஓ பெருஞ்சிமல்லூர்.
சரி விடு.
பெருமல்லூர்ல நல்லா திருவிழா நடக்குது.
ஆமா
அந்த ஆர்மி ரோஜா நாடகம் நடக்குதுன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
நாங்க போய்தாடா ஆம்பிய முண்டாட்டி வந்துட்டோம்.
வந்துட்டீங்க.
இந்த ஊர்ல அம்மாவுக்கு கூழ் ஊத்துறாங்க.
ஏய் கூழ் ஊத்துறாங்க.
சாமி மாரியத்தா திருண்ணா.
ஏய் மாரியத்தை எங்க போய் திருறா?
ஓ மாரியத்தா திருண்ணா.
எட்டியம்மன் கோவில் திருவிழா.
எட்டியம்மா திருண்ணா.
எட்டியம்மா திருநா சொன்னாங்க.
ஏய் திருநா இல்லடா டி.
உன்னை தூக்கின்னு போய் எட்டியம்மா கூதியில வைக்கும்.
ஏய் ஐயோ எங்க வைக்கிறாளுங்க பாரு. எட்டியம்மா குழியில ஓக்கு சொல்றாடி. ஏன்டாடி இந்த ஆளியால இருக்கிறீங்க?
திருநா சொன்னாங்க.
ஆமா.
நானும் நம்மள புஞ்சாதி வந்து போய்தோடும். அந்த வீடு நாலாவது வீட்டுல நல்லா மீன் குழம்பு போட்டாங்க.
நல்லா வீட்டுல ஆமா
அவங்க குத்தாங்க, நாங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டோம்.
சாப்பிட்டு
ஓ சாமி நல்லா சுவையா இருந்து சாமி.
ஆட்டம் நடக்கல, ஆட்டம் நடக்கல.
ஆட்டு நடக்கல,
சாப்பாடு நல்லா இருந்துச்சு, தூக்கம் வந்துச்சு.
தூக்கம் வந்துச்சு.
நல்லா தூங்கிட்டாரு வீட்டுக்காரு.
ஆமா.
தூங்கிட்டாரு.
அப்புறமா மணி 1:30 மணிக்கா ஏந்து பார்த்தா ஆர்மி ரோஜா nadaga mandram.
1:30 மணிக்கு.
சூத்து கட்டி அடிக்குது.
ஏய் கூத்து கட்டி அடிக்கிறாங்கடா, நாடகம் நடக்குது.
சூத்து கட்டி அடிக்குது.
சரி விடு.
அது என்ன நாடகம் தெரியுமா? சிம்பூர்ண ஹரிச்சந்திரா.
சிம்பூர்ண. ஏய் சம்பூர்ண ஹரிச்சந்திரா.
சிம்பூர்ண ஹரிச்சந்திரா.
ஏய் சம்பூர்ண ஹரிச்சந்திராடா.
அதுல அந்த ஹரிச்சந்திரா கட்டினது யார் தெரியுமா?
யாரு?
தோனி மோடி நக்கரே
ஐயோ ஐயோ டேய் தோனி மோட்டு நக்கர் இல்லடா, தோனி மோட்டு சக்கரவர்த்தி ஐயா.
நக்கரே.
சக்கரவர்த்தி புகழ்.
ஆமா ஆமா, ராமர் புகழ் வாசி எல்லா வேஷமும் ஆடக்கூடியவர்.
ரீமர் புகழ்.
ஆமா ஆமா.
சக்கரவர்த்தி அவர் தான் ஹரிச்சந்திரா ஆடினாரு.
ஹரிச்சந்திரா.
அந்த சிந்திரமதி ஆடினாங்க பாரு.
சந்திரமதி யாரு?
ஆர்மி ரோஜா நாடகம் மன்றம் வீட்டாரு.
வீதியாரு இல்ல வாத்தியாரு.
பிகாஸ் அண்ணன், பிகாஸ் அண்ணன்,
பிக்காஸ் இல்லடா, பிரகாஷ்.
பிகாஸ் அண்ணன்.
சரி விடு, பிகாஸ் தான்.
அதுதான் சித்திரமதி.
சந்திரமதி
அந்த லோகிதாசா புள்ளாண்டா யார் தெரியுமா?
யாரு?
அஜித்து.
அஜித்தா?
சப்பசாமி சொல்லுவாங்க. சப்பே சப்பே.
சப்பசாமி ஒல்லியாகிறான் அவனா?
ஓ சப்பே வந்து போட்டுருவாங்க.
வாத்தியார் அவங்க சிஷிய.
ஆ
வாத்தியார் பிள்ளைக்கு சிஷியன் அவன்.
சிசினா?
ஆமா,
சரி சரி சரி.
அழிங்க மாட்டேங்குதான் பாரு கண்ணனுக்கு போட்டு.
அது லோகிதாசா அரிசி.
ஆ
எங்கோ காட்டுக்கு போன வழியில கர்ப்பத்தாரோ அந்த புள்ளாண்டா அந்த பாம்பு கட்டி செத்துச்சு.
ஆ பாம்பு கச்சி செத்து போச்சு.
ஆமா, அந்த நேரத்துல இந்த சிந்திரமதிக்கு தெரிஞ்சு அந்த அம்மா ஒடியாது என்னமா மயான
ஆ ஆ ஆ ஆ
தூங்கலாம் மாட்டேன், தலை வச்சுக்க மாட்டேன்.
கண்டத்துல போட்டு
மயான கண்டத்துல
அந்த புள்ளாண்டான போட்டுக்கிட்டு புலம்புது பாரு.
புலம்புறாங்கன்னு சொல்லு.
புலம்புது
ஏய் புலம்புறாங்கடா.
நாளைக்கு வேலைக்கு போகிறோம், நீ
புலம்புது.
ஐயோ போங்கடா டேய். ஐயோ புலங்கிட்ட மாட்டின்னு மூழ்கிறேன் பாரு நானு.
ஆமாடா.
அதை பார்த்து நின்றோம்.
இல்லை வெயிட் போடணும்.
ஆ
ஆனா வாத்தியாரு நல்லா புலம்புது.
ஏய் நல்லா புலம்புறாரு.
ஓர் போடணும், போய் ஓர் போடணும்.
சந்திரமதி காட்சின்னா அந்த காட்சி அழுகுற காட்சி வரும்.
அரிவாள்
வாத்தியார் எங்குமே எங்கத்துமே சேர்த்துருக்கியா?
நல்லா சரி சாமி.
சரி சரி.
சரி
ஆ ஏய் சரி, வேற என்ன வித்தை என்ன தெரியுமா?
நீ செய்வ சாமி.
நம்மளுக்கு தெரியாத விஷயம் இல்லை.
என்ன சொல்ற?
சாமி, அந்த வானத்தை வில்லா வலிக்குது.
வானத்து வில்ல அலிபியா
கிளம்புறோம்.
நம்ம பொஞ்சாதி மணல கவரா தெரிக்குது.
வளர்த்து இருக்குது சாமி, வளர்த்து இருக்குது.
சைடில் வந்து ஐஸ்கிரீம் சரணா டேரி டே இல்லை, அந்த ஐஸ்கிரீம் போட்டுருக்கோம்.
கையில் சாமி.
குளிச்சு எத்தனை நாள் ஆகும் தெரியல.
அந்த சைடில் வந்துருக்கு.
ஓ 2 மாசம் ஆகுது.
ஒரே ஒரு சீக்கிட்டு கவுல் அடிக்குது. மணல கவுரா திருப்பிங்க.
நம்மளுக்கு பொஞ்சாதி தண்ணி மேல நடக்குது.
ஆனால் இங்கே தான் இப்போ எடப்பாடியில் இப்போ தான் கேள்விப்படுறாங்க.
8 மணி ஆனா போது நான் தான் தண்ணி மேல நடப்பேன். நீ போய் தண்ணி மேல நடப்பேன்றா?
ஏன் குடிகார கம்யூனிட்டி நீ குச்சி விட்டு நடப்ப. நம்ம பொஞ்சாதி அப்படி கிடையாது. தண்ணி மேலே நடந்து வரும்.
என்னடா யார் யாரோ எது எது மேல நடப்பாங்க, மொண்டாட்டி தண்ணி மேல நடப்பாங்க.
ஆமா சாமி.
ஓ நடக்கு சாமி.
தண்ணி போட்டு நடப்பியா?
ஓ தண்ணி போட்டு நீ நடப்பே, நம்ம தண்ணி மேலே நடக்கும்.
ஏய், நீ சிம்பிள் தண்ணி கொண்டா.
சிம்பிள் இல்லடா, சொம்புல.
நம்மளுக்கு பஞ்சாயத்து
ஏய்
ஏன் புள்ள, இந்த புள்ளாண்டா நம்பணும்.
சாமி.
ஆனா தண்ணி மேலே கொஞ்சம் நடக்கணும்.
தண்ணி மேல நடப்பான்றாங்க, எப்படி நடப்பான்னு தெரியல.
ஓ நடக்குது.
நம்ம அம்மாலே வேண்டிக்கோ.
ஓ வேண்டிக்குது சாமி.
அம்மாளுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
பாட்டு பாடுனா.
அம்மாளை வரவை.
ஓ வரி வைக்கிற சாமி.
ஆனா தண்ணி ஊத்திட்டுக்குள்ளே வரவை.
ஓ வரி வைக்கிற சாமி. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததம்மா, குறுக்க வந்த தெய்வம் பூமியில் ஆடுதம்மா.
ஏ புள்ள,
டேய் ஓ போறான்.
ஓ
என்னடா இவன் பாட்டுல எங்கன்னு தான் எழுதுறீங்க?
கூட ஆடுதம்மா.
அப்படி சொல்லு. அவன் என்ன தெரியும்டா சொல்லுவாங்க காதல் என்
அது உன் காதல் என்ன வச்சிருக்குது?
ஓ சாமி சோடு புள்ளே.
காதல். ஆமா சரி, தண்ணி மேல நடக்கும் எப்படி பார்க்கலாம்?
என் புள்ள தனிமையில் நடக்கிறியா?
நடக்கு சாமி.
அப்படி இல்லை ஓரமா ஐத புடி. ஏ அப்பா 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 அப்பா.
என் புள்ள யாரு? பொறுமையா பொறுமையா.
பாத்துடா வீட்டுல போறேன்.
என் புள்ள இப்படி திரும்ப. புள்ள
ஏய் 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 போங்கடா பாலா.
போதும் போதும் போதும்.
என்ன தண்ணி மேல நடப்பான்? தண்ணி அதுக்கே ஊற்றி விட்டு மேலே எடுத்து தண்ணி மேல நடக்கிறான்.
சாமி மண்டியில அடிச்சு புடுவேன் நானும்.
என்ன தண்ணி மொண்டாட்டி தண்ணி மொண்டாட்டி தண்ணி மொண்டாட்டி.
இது என்னது? அதுக்கு மேல யாரு? இது என்னது? அதுக்கு மேல யாரு? இது என்னது? அதுக்கு மேல யாரு? இது என்னது?
மொத்த காட்டு தேடி நடக்கிற. இதான் தண்ணி மேல நடக்கத்தா?
இதான் தண்ணி மேல நடக்குது.
வேற எதுனா வித்து தெரியும்?
முன்னாடி வித்து தெரியும்.
என்ன வித்து?
எப்படிலாம் அது கொண்டு வா.
நான்
இது என்னது?
எலுமிச்சம்பழம்.
எம்புல்ட்டு மயம்.
சரி, எலுமிச்சம்பழம் தான் விடு.
இது என்னது?
புட்டு விடை.
ஓ பூலாம் புட்டி குடை, பூலாம் புட்டி குடை.
ஏய், புல்லாம் புட்டு விடை. ஏய், ஒரு அதாவது
என் பிள்ளை அதாவது விடு. இந்த பேய்த்தை கீழே வைக்குது, அதுக்கு மேல கூடைய கவுக்குது.
பழுத்தக்கி வச்சிடுற, கவுத்துற.
ஆமா, அந்த கூடை மேல கை படாம பழம் நம்ம கைக்கு வரும்.
ஆ, என்னடா அதிசயமாகுது? கூடைய கவுத்துட்டா உள்ள இருக்கிற பழம் கூட மேல கைப்பட கைக்கு வரும்.
மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, இந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை.
ஆ, பாக்குறேன்.
பாக்குறியா? அது உள்ளே இருக்கிற பழம் நம்ம கைக்கு வரும்.
எப்படி எடுத்துன்னு பாக்கணும்.
பிள்ளை, அப்பா.
ஆ சாமி,
சும்மா ஊதி கிடக்குற. என்ன அதாவது பயத்தை கீ வச்சுட்டா மேல புட்டு கூட அவுத்துட்டா கவுத்து விட்டு அது என்ன கைப்படாத வரும்னு சொல்லிவிட்டு நான் கூட எடுத்து பாருங்க, எடுத்து கையில வச்சுக்கின்னு பாயம் வந்துச்சு பாயம் வந்துச்சுன்னு.
நீ வயிற்றுக்கு சோறு துண்டியா பீ துண்டியா சாமி?
ஏய், சோத்தான் சொல்லுவாங்க.
உனக்கு அறிவு இருக்குதா? எவன் மயிறு புடுங்க நீ கூட எடுத்து
நான் தான் எடுத்துட்டு இருக்கிறேன் அம்மா.
நான் வந்துட்டு சொல்ல முதல்ல என் கை தானே பார்க்கணும்.
ஆமா,
எவன் மயிறு புடுங்க கூட எடுத்து,
அட வந்துச்சுன்னு கை மூடின்னு வந்துச்சு பொழுதுன்னு கூடி எடுத்துட்டேன்.
அதான் கூட மேல கைப்படாம பயம் வந்து.
சரி விடு, வேற ஏதாவது வித்து தெரியுமா?
நம்மளுக்கு தெரியாத என்ன கிடையாது.
என்ன சொல்ற?
மோடி வைக்குது.
ஏய், அதை மட்டும் சொல்லாத.
என்ன அதை மட்டும் சொல்லாது.
7 7 14 உலகத்துக்கு எங்க ஐயா தான் கண்டன் காரு கூட தான் மோடி வைப்பாங்க, மோடி எடுப்பாங்க.
நம்மளுக்கு அந்த வித்தை தெரியும்.
என்ன சொல்ற?
நம்மளுக்கு மோடி வைக்குது, அந்த மோடி
எடுக்கிறீங்களா?
அந்த குட்டா குடுக்கணும், நாங்க பார்க்கணும்.
எடுக்குது.
வா போலாம், வா வா வா.
வாப்பில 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 வாப்பில.
அந்த சிறப்பு உண்மை உரைத்தாளா ஒன்றுமே தெரியவில்லை.
என்ன ஓய் நீ யாரு? ஏங்க நம்ம நாட்டு தெரியும் ஜோயன் ஜோயிச்சு வந்துக்கிறான்.
ஏய் குரப்பன் உண்மை உரைத்தாளா?
அவ தூக்கி பாதத்துல போட்டான், அவ போட்டான்.
குழந்தைகளா சொல்லல, இப்ப என்ன சொல்லு?
ஏதோ பார்த்தா ஜோயன் ஜோயிச்சு வந்துக்கிறான்.
ஜோய
ஜோய்
என் புள்ள
அல்லாத ஆறுமுகம், அல்லாத ஆறுமுகம் அடிக்கு, அல்லாத ஆறுமுகம். ஏய் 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 நிறுத்துங்க.
எங்கடா பண்ணி மேய்க்கிறதுலாம் இப்போ வந்து பாக்குறேன்.
இவன் தான் ஜோயன் ஜோயிச்சாங்க.
ஓ சாமி, பெருப்புல் சாமி.
டேய் டேய், பெரிய பெரிய சாமி அது.
பெருசாமா.
ஏய்
இது பேர் இன்னும்
கண்டன் கண்டா.
கண்டு.
நண்டா இல்ல நண்டு நானு.
ஆ கண்டு.
ஏய் ஜோயப்பட
என்னால முடியலங்க, பேச முடியலங்க.
என் புள்ள.
ஆ
இது குண்டாசாமி.
சரி
ஏய் கண்ட கார்பரேட் தம்பி.
குண்டா சாமி.
ஆமா,
குண்டா குடுக்கணும்.
குண்டா குடுக்க.
சரி வா ஜோயப்ப
குண்டா கொடுக்கணும், கண்டா கொடுக்கணும். ஆ
ஆ
என்ன தெரியும்?
ஏங்க
சாமி அதே எங்க குத்துது,
எங்கன்னா
எங்கன்னா குத்துதா? என்ன நம்மளுக்கு பேசி உனக்கு வருது கொஞ்சம் கொஞ்சம்.
ஏங்க இவங்க தான் ஜாயின் ஜோயிச்சா
நெம்மல்ல
ஏய்
கண்டன் கார கூட இவங்க பார்க்க வந்துக்கிறாங்க. மோடி வைப்பாங்க, மோடி எடுப்பாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ஏய் 7 7 14 உலகத்துல மோடி வைப்பதாக இருந்தாலும் எடுப்பதாக இருந்தாலும் கண்டன் கார்பரேட் தவிர மற்றவரும் கிடையாது. அற்ப ஜோய பசங்க மோடி இருக்குங்களா?
ஆமா,
அரே சாமி, நீ வைக்கிற மோடி நான் எடுக்குது, நான் எடுக்குது.
மோடிய நான் வைக்கின்ற மோடி மட்டும் எடுக்கவில்லை என்றால் யாருவா
ஆ ஓ
என் முஞ்சாதி.
உன் பொண்டாட்டி மானாவரே கற்பழிப்போம்.
ஓ
எங்களால முடியலனாலும் மதங்கார விட்டு வச்சிருவேன்.
ஓ சாமியோ.
அரே சாமி,
நெம்மல் வைக்கிற மோடி நாங்க எடுக்கலன்னா என்னை கற்பே வச்சிருவேன்.
மானாவரியா மானாவரி அழிப்போம்.
நீ வைக்கிற எடு
நான் கூட அழிச்சிடுவேன்.
பிள்ளை இங்க வா.
நான் வரல, நான் வரல.
சாமி இங்க வா. சாமி வரணும் இப்ப நீ.
அது கண்டனுக்கு பிறந்தது ஓடிடுச்சு.
என் பிள்ளை இரு. நீ வைக்கிற மோடி நான் எடுக்கலன்னா என் பொண்டாட்டி நீ கற்பழிக்கணும்.
அது மட்டும் கிடையாது.
நீ அழிச்சுக்கு சாமி, கற்பை அழிச்சுக்கோ.
ஓ எவனா கூட்டிட்டு வந்து கூட ஐசிரு ஐசிரு.
அது மட்டும் கிடையாது.
நீ ஒத்திரியில 4 பேரை கூட்டின்னு வந்து கூட நம்மளுக்கு பொண்டாட்டி கற்பாய்.
சரி.
ஆனா நீ வைக்கிற மோடி நான் எடுத்துட்டேன்னா உன் பொண்டாட்டி வீட்டுல 3 பேர் இருக்கிறாங்க பாரு, அவங்கள கொண்டாந்து என்கிட்ட விடு.
ம் ம் ம்
கூட்டாது விடு சாமி. அது மட்டும் கிடையாது, நீ என் வீட்டு பண்ணி சாமி வரணும்.
யார் யாவா?
நீ தான் நீ.
நான் பன்னிசாமி வாரணுமா?
ஓ
மூணு பொண்டாட்டி போடவா உனக்கு? ஒண்ணு போய் சேர்ந்துட்டு போயிடுவான்.
என்ன பண்ண போறியோ பண்ணி
ஆயா ஒரு பொண்டாட்டி இஷ்டக்கோ.
ஏய்
வந்து 2 பொண்டாட்டி கொண்டாந்து என்கிட்ட விடு.
நான் வைக்கின்ற மோடை எடுத்தாதானே உங்க
ஏங்க
இவன் பொண்டாட்டி கூட
பன்னிசாமி
அதை சொல்லு, அதை சொல்லு.
அவன் பொண்டாட்டி கூட கொண்டாந்து விடணும்.
நான் கணக்கு கிடையாது, இதுல கணக்கு கிடையாது. நான் ஒரு அக்கு தப்பு, நான் கணக்கு கிடையாது.
அது பொட்டை பையன் போடு.
அப்படி என்றால் நான் வைக்கின்ற முறை உங்களால் எடுக்க முடியுமா?
எடுக்க முடியும் சாமி.
இதா பார், என்னிடம் கற்று தந்த 7.5 கோடி இந்திரஜாலம் மந்திரஜாலம் கூடுவிட்ட கூடுபாயும் சக்தி அனைத்து மந்திர சக்தி ஒன்றாக திரட்டி கூடுவிட்டு கூடு பாயும் சக்தியை என் தம்பி கார்கோளுக்கு செலுத்துகிறேன்.
ஓ
அவன் வைக்கின்ற முறை உங்களால் எடுக்க முடியுமா?
முடியாது சாமி.
எடுக்கணும் சாமி.
டேய் தம்பி.
ஓடி வை சாமி.
வா சாமி, வா புள்ளே.